sj சூர்யாவுக்கு இப்படி ஒரு மனநோயா? 4 ஹீரோக்களின் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஜாக்கி பாண்டியன். sj surya என்ற பெயர் தற்போது தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. ஒரு இயக்குநராக sj surya ஜெயித்ததை விட தற்போது நடிகராக புதிய உச்சத்தை அடைந்திருக்கிறார். அறிமுக படமே அஜித்குமாருடன், அடுத்த படம் விஜயுடன் என அதிர்ஷ்டம் அவருக்கு கை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரை ஏகாண்டன் படங்கள் தான் இவர் எடுப்பார் என்ற முத்திரை இவர் மீது இருந்தது. ஆனால் அதை மொத்தமாக மாற்றி இப்போது நடிப்பு அரக்கன் என்ற பெயரை வாங்கியிருக்கிறார். சிறந்த நடிகர் என்பதை தாண்டி 4 முக்கியமான டாப் ஹீரோக்களின் சினிமா வாழ்க்கையை புரட்டி போட்டு இருக்கிறார் sj surya. அதை பற்றி பார்க்கலாம். 4 ஹீரோக்களின் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஜாக்கி பாண்டியன். சிம்புவின் சினிமா கனவை மீண்டும் அவர் கைகளில் கொடுத்தது மாநாடு படம்தான். இந்த படத்தில் பெரிய வெற்றிக்கு காரணம் sj surya என்று சொன்னால் யாராலும் மறுக்க முடியாது. மாநாடு படத்தின் பட்ஜெட் 30 கோடி. இந்த படம் ஒட்டுமொத்தமாக 100 கோடி வசூல் செய்தது. அது மட்டும் இல்லாமல் சிம்பு கெரியரில் முதன் முதலில் 100 கோடி கிளப்பில் இணைந்த படம் மாநாடுதான். சிவகார்த்திகேயன் sj surya கூட்டணியில் உருவான டான் படம் எல்லாரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்தது. சிவகார்த்திகேயன் குடும்பங்கள் கொண்டாடும் ஹீரோவாக இருந்தாலும் இளைஞர்கள் அவரை கொண்டாடியது டான் படத்தில் தான். ஏற்கனவே டாக்டர் படம் 100 கோடி கிளப்பில் இணைந்து இருந்தாலும் டான் படம் சிவகார்த்திகேயனின் வசூல் நாயகனாக மாற்றியது. விஷால் 10 வருடங்களுக்கு மேலாக தொடர் தோல்விகளை சந்தித்து வந்தவர் விஷால். அவரை வெற்றி முகத்தில் ஏற்றி வைத்தது ஜாக்கி பாண்டியன் தான். மார்க் ஆண்டனி படம் sj surya நடிப்புக்காக தான் வெற்றி பெற்றது என்பது நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்லாமல் விஷாலின் நடிப்பில் இதுவரை வெளியான படங்களில் மார்க் ஆண்டனி படம் தான் முதன் முதலில் 100 கோடி கிளப்பில் இணைந்தது. Dhanush. நடிகர் dhanush இன் 50வது படமான raayan படத்திலும் sj surya கைகோர்த்து இருந்தார். ஒரு நடிகராக தன்னுடைய 50வது படத்தில் ஜெயித்தது மட்டுமல்லாமல் இயக்குநராகவும் dhanush ஜெயித்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ரிலீஸ் ஆன 6 நாளில் 100 கோடி கிளப்பில் இணைந்திருக்கிறது. மேலும் யூடியூப் சேனல் ஒன்றில் பயில்வான் ரங்கநாதன் sj சூர்யாவுக்கு ஒரு விதமான மனநோய் இருப்பதாக கூறியிருக்கிறார். அதுவும் இதை நான் சொல்லவில்லை, விஷாலை வெளிப்படையாக பேசியிருப்பதாக பலமுறை ஆணித்தரமாக சொல்லியுள்ளார். அதாவது ஆதிக் ரவிச்சந்திரன் சரியான கதாபாத்திரத்தை தான் sj சூர்யாவுக்கு கொடுத்திருக்கிறார். நிஜத்திலும் அவர் அப்படிதான். சாதாரணமாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் sj surya திடீரென ஒருவரிடம் கத்துவார். இதை சரியாக மார்க் ஆண்டனி படத்தில் sj சூர்யாவை பயன்படுத்தி உள்ளார்கள். மேலும் ஒருமுறை தனது உதவியாளரிடம் மது அருந்துவதற்கு கிளாஸ் எடுத்து வர சொல்லியிருக்கிறார். அப்போது இந்த கிளாஸ் கழுவியாச்சா என்று கேட்டவுடன் புதுசுதான் என்று உதவியாளர் கூறியிருக்கிறார். அதனால் என்ன, கழுவக்கூடாதா, போய் கழுவிட்டு வா என்று சொல்லி அனுப்பி இருக்கிறார். அதன் பிறகும் sj surya நம்பிக்கை இல்லாமல் தான் பார்க்கும்படி அந்த கிளாஸை கழுவ சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு மனநோய் sj சூர்யாவுக்கு இருப்பதாக விஷாலை வெளிப்படையாக கூறியுள்ளார் என பயில்வான் கூறியிருக்கிறார். மேலும் இந்த மனநோய்க்கு பெயர் OCD என்பதாம். அதுவும் விஷால் sj சூர்யாவுக்கு OCD பிரச்சனை இருப்பதை மன வருத்தத்துடன் கூறியிருந்தாராம். இதை அறிந்த sj surya ரசிகர்கள் இப்போது வருத்தத்தில் இருக்கின்றனர். மேலும் அந்த வீடியோவில் பயில்வான் இந்த விஷயத்தை விஷால் தான் சொன்னார் என்று பலமுறை கோடிட்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டார்.